Hi guys, welcome to my channel. இன்றைக்கி சிம்பிளான முறையில் ஈஸியாக வெஜிடபிள் ரைஸ் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. உங்களுடைய கிட்ஸுக்கு லஞ்ச் பாக்ஸுக்கு சிம்பிளாகவும் இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ரெண்டு வெங்காயத்தை ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் அதே மாதிரி பார்த்திங்கன்னா ரெண்டு தக்காளியும் ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் உங்களுக்கு என்ன தேவையோ அதனுடைய வெஜிடபிள்ஸ்லாம் வந்து இது மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா புதினாவையும் இது மாதிரி தனியாக தண்ணியில் போட்டு வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் பட்டை, லவங்கம், சோம்பு இதெல்லாம் எடுத்து வச்சுக்கலாம். தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் எண்ணெய் காஞ்சதும் அந்த பட்டை, லவங்கம், சோம்பெல்லாம் வந்து எண்ணெயிலே போட்டுடலாம். எண்ணெய் போட்டு பொரிஞ்சதும் பார்த்திங்கன்னா கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை அதனோடு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். கண்ணாடி பதம் வர அளவுக்கு வெங்காயத்தை இந்த அளவுக்கு வதக்கிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியும் அதனோடு சேர்த்து நல்லா வதக்கி விடலாம். தக்காளியும் வதங்கினோன்னா பார்த்திங்கன்னா புதினாவையும் அதனோடு சேர்த்து நல்லா வதக்கலாம். அதுக்கப்புறம் உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் நல்லா வதங்கிட்டோன்னே வெஜிடபிள்ஸும் அதனோட போட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து மிளகாத்தூள் சேர்த்துட்டு தண்ணியும் அதனோட ஆட் பண்ணிக்கினேன். நான் வந்து இந்த டம்ளரில் வந்து ஒரு டம்ளர் எடுத்துக்கினேன். ஒன்றுக்கு வந்து 2 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கினேன். அதுக்கப்புறம் நல்லா கொதிச்சோன்னே பார்த்திங்கன்னா லெமனையும் அதனோட பிழிஞ்சு விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ரைஸ் போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் விசில் ரெண்டே ரெண்டு விசில் வச்சுட்டு ஆஃப் பண்ணி இறக்கிட்டிங்கன்னா சுவையான சிம்பிளான வெஜிடபிள் பிரியாணி ஈஸியாக ரெடி ஆகிடுங்க. ஸ்கூலுக்கு போகிற பசங்களாக இருந்தால் ஈஸியாக வந்து ரெடி பண்ணிடலாம். பசங்க வந்து காய்கறிலாம் சாப்பிட்லன்னா இந்த மாதிரி போட்டு செஞ்சு கொடுங்க, ஈஸியாக சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.